நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. கன்ஃபார்மாக பார்க்க வேண்டிய படம் தான். மேக்கிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடியோ மேக்கிங்லாம் செம்மையாக இருக்கு, பார்க்கலாம். பாட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கு எல்லாமே நல்லா இருக்கு. புரியல. யங்ஸ்டர்ஸுக்கு பார்க்கலாம், நிறைய கற்றுக்கலாம். பாட்டு நிறைய இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம், நிறைய கற்றுக்கலாம் பாட்டு.
படத்துல அதாவது கஷ்டப்படுறவங்க, ஒரு பிரசவ கஷ்டப்படுறவங்க எப்படி ஒரு வில்லேஜ்லேருந்து ஒரு சாலை விவசாயம் எதுவுமே இல்லாமல் அது இருக்கு. நல்லா இருக்கும். சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். லாஸ்ட் சீன் தானே, லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீன் தான் நல்லா இருக்கும். ஹீரோ தான் நல்லா நடிச்சிருக்கு, ஹீரோ ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
போலாமா? வணக்கம். கெவி திரைப்படத்தை வந்து பார்த்துட்டு வெளியில வந்திருக்கேன். ஒரு கனத்த இதயத்தோட தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படிங்கிறத நீங்க திரையரங்கில் வந்து காணுங்க. இயக்குனர் தமிழ் தயாளன் வந்து முதல் படைப்பாக வந்து படைச்சிருக்கிறாரு. அருமையான ஒரு படைப்பு. எல்லாரும் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நம்ம பார்த்துருப்போமா, இதில் பயணிச்சிருப்போமா அப்படிங்கிறது தெரியாது. அதை உணர்ந்து அந்த மக்களோட வாழ்வியலை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு தமிழ் தயாளன். அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். கட்டாயம் வந்து சிறந்த ஒரு விருதுகளும் நல்ல ஒரு அங்கீகாரமும் அவருக்கு கிடைக்கும். அது போக இந்த தயாரிப்பாளர் மற்றும் அது போக சினிமாட்டோகிராஃபர்னு நினைக்கிறேன், அவங்க வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே வந்து அவர் தான் வந்து ஒருங்கிணைச்சு செயல்பட்டிருக்கிறாரு. அருமையான ஒரு காட்சி அமைப்பை அருமையாக பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். நடிகர்களாக இருக்கக்கூடிய Aadhavan, Sheela, Jeeva Subramaniam, Jacqueline, அதுக்கப்புறம் சார்லஸ், அவரெல்லாம் வந்து முரட்டு வெள்ளத்தனமத்தை வந்து அவர் வந்து காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வெளி மாநிலத்து படங்களை வந்து நம்ம வந்து குறிப்பாக வந்து நம்ம கொண்டாடுவோம். இந்த மாதிரி படைப்பை வந்து திரையரங்களை வந்து நம்ம பார்த்து நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள படைப்பாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான 1000 படைப்புகளை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம அங்கீகரிக்கும் விதமாக வந்து திரையரங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆதரவாகவும் ஒரு ஊக்கமாகவும் இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். கெவி அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து வெள்ளக்கெவி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர், அந்த ஊர்ல நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை வந்து வாழ்வியலை வந்து ஒரு குறிப்பா வந்து காட்டியிருக்கிறார் இயக்குனர். அருமையா படைச்சிருக்கிறாரு. மஸ்ட் வாட்ச் இன் தியேட்டர்ஸ். தியேட்டர்ஸ்ல பாருங்க. நீங்க வந்து ஓடிடியில் வந்ததுக்கு பிறகோ இல்லை வந்து டவுன்லோட் பண்ணியோ நீங்க பார்த்து இந்த படத்தை கொண்டாடுறதை விட திரையரங்களை பார்த்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னா ஒரு இளம் படைப்பாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து உதயமாவாங்க. இவங்க இண்டிபெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த படைப்பாளிகள்னால ஒரு 1000 இயக்குநர்கள் வந்து வலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, Sheela வந்து அவங்க வந்து கதை தேர்வுகள் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அருமையான கதை தேர்வுகள். இந்த படம் பாருங்க, அது அவங்களுக்கான ஒரு விருதுகளுக்கும் ஒரு அவருடைய நடிப்பு திறமைக்குமான சிறந்த அங்கீகாரமா இருக்கும் கெவி.
படம் ரொம்ப நல்லா இருக்கு சார். ஆக்சுவலாக என்ன மெசேஜ்னா, நம்ம இங்கே, is it fine?
கொஞ்சம் எல்லா மைக் கிட்ட வந்து பேசுங்க.
Okay.
ஐயா, கேமரா அட்டை எடுங்க, நான் பேச.
Yeah, hello sir. Actually படம் ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து எப்படின்னா ரியல் ஸ்டோரி. ஸோ வந்து நம்ம வந்து சிட்டிஸில் இருக்கோம், எல்லா ஆக்சஸும் இருக்குது நமக்கு. பக்கத்து நிமிஷத்தில் வந்து கிராசரி கிடைக்குது, 15 நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டல் கிடைக்குது. மலையில் இருக்கிற யாருக்குமே எதுவுமே கிடைக்கல அப்படின்றத வந்து இன்னைக்கும் எதுவும் கிடைக்கலன்றது வந்து கஷ்டமாக இருக்குது நினச்சி பார்க்கவே. ஸோ இது வந்து கரெக்டான அத்தாரிட்டி அண்ட் மக்களுக்கு வந்து தெரியப்படும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான நீட்ஸ் கிடைக்குன்றது தான் இந்த படத்தோட இது. ப்ளஸ் வந்து ஒவ்வொரு பர்சன்ஸ், டெக்னிக்கல் பர்சன்ஸ், ஈவன் வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. It doesn't seems new faces மாதிரி தெரியல, எல்லாருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, DOP should be awarded actually. Director அவரோட கதையை ரொம்ப அழகாக நேர்த்தியாக கொடுத்துருக்காரு. என்ன சொல்ல வராங்களோ அதை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. மக்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன படங்களை தயவுசெய்து வந்து வந்து தியேட்டரில் பாருங்க. இது வந்து சோஷியல் அவேர்னஸ்ன்றதை விட நம்ம எவ்வளோ ப்ரிவிலேஜாக இருக்கோன்றது தெரியும். So we should help people to reach எல்லா நீட்ஸுமே. Being a doctor, I want to give my medical need to the அந்த ஹில் ஸ்டேஷன் பீப்புளுக்கு after seeing this film. Thank you.
மலைவாழ் மக்களுடைய வலியை வந்து இந்த படத்துல சொல்லியிருக்கிறாங்க, அதை கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா சார். ஒரு காய்கறி வாங்க அங்கேருந்து 7 கிலோமீட்டர் மேலேருந்து கீழே வராங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு 6 மணி நேரம் ஆகுன்றாங்க. 6 மணி நேரத்தில் வந்து 10 பேர் போறாங்கன்னா 4 பேர் தான் உயிரோட இருக்காங்கன்ற போது this is not a simple thing இல்லையா? இது கண்டிப்பா வந்து பேசப்படணும். இந்த படம் கண்டிப்பா வந்து யார் அத்தாரிட்டியா உங்களை ரீச் பண்ணணும். அந்த வெள்ளகிரி மட்டும் இல்லை, 100 கிராம் அந்த மாதிரி இருக்குன்றது வந்து நமக்கு தெரிய வரணும். அதுக்கான நீட்ஸும் கிடைக்கணுன்றது தான் என்னோட விஷ். அதுதான் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. இந்த படம் ரீச் ஆகணும் கண்டிப்பா.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து படம்
கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க. Because வந்து இந்த மாதிரி நல்ல படங்களை வந்து கண்டிப்பா நம்ம தான் அப்ரிஷியேட் பண்ணி மேலே எடுத்துட்டு வரணும். கண்டிப்பா இது it should be avoided. அந்த மாதிரி இருக்கு அவங்களோட டிஓபி அண்ட் ஒர்க்.
ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து படம்.
கண்டிப்பா பார்க்கலாம் சார். ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலான்றதை விட city people should watch that how privileged we are, how blessed we are. அவங்களுக்கு வந்து ஒரு பேசிக் நீட்ஸ் கூட கிடைக்கலன்ற போது கண்டிப்பா இவங்க வந்து பார்க்கணும் சார். பார்த்தா தான் தெரியும் நம்ம பிளஸ்டுன்றதும் ஃபீல் ஆகும், அவங்களுக்கு என்ன நீடு தேவை அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியும். That is what the thing.
Sheela எப்படி நடிச்சிருக்காங்க? ஹீரோயின் Sheela எப்படி நடிச்சிருக்காங்க?
ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க sir. It is very realistic. இருக்கிற எல்லா நியூ ஆக்டர்ஸுமே நியூ ஆக்டர்ஸ் மாதிரி இல்லை, எல்லாருமே நல்லா அவங்கவுங்க ரோலை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்டர் Aadhavan ஆகட்டும், ஈவன் வந்து விவேக் ஆகட்டும், விவேக்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஸோ சைடு ஆக்டர்ஸ் எல்லாருமே it doesn't seems like a movie sir. ஏதோ ஒரு கதையை நம்ம கேட்டுட்டு வந்தால் எப்படி இருக்கும், ரியல் ஸ்டோரியை இப்போ நீங்கள் என்கிட்ட பகிர்றீங்கன்னா எப்படி இருக்கும், அப்படிதான் இருந்தது. So this should be appreciated world wide actually.
படத்துல பார்த்தீங்கன்னா அந்த
ரொம்ப அழகா எடுத்திருக்காரு. டிஓபிக்கு அவார்டு வேணும், கொடுக்கலன்னா நான் சண்டை போடுவேன் சார். கண்டிப்பா அவார்டு கிடைக்கும் சார். நான் வந்து என்னோட இதை கிளிப்பை நீங்க போட்டு காட்டணும், அதுதான் என் ஆசை. Thank you, thank you.
First விஷயம், அவங்க எல்லாருமே நான் பார்த்த வரைக்கும் அவங்க நடிக்கல, அவங்க வந்து லிட்ரலி அவங்க அந்த கேரக்டர்லேயே வாழ்ந்திருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இல்லை நிறைய மீனிங் இருக்கு.
சார், கெவி பார்த்துட்டு வந்தேன், இப்போ தான் வந்தேன். படம் வந்து படமாக இல்லை, அது வந்து இது எல்லாத்துக்கும் மக்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் இது ஒரு பாடம்னு தான் நான் சொல்லுவேன். இது ஏன்னா அவ்வளோ ஒரு மெசேஜ் இருக்குது. நம்ம வந்து நகரத்தில் வாழ்கிறோம், கிராமத்தில் அந்த மலைவாழ் மக்கள் படுற கஷ்டம், அவங்க ரோடு வசதி இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல், அந்த ஒரு பெண்கள் எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறதப்ப வந்து நல்லா எடுத்துருக்குறாங்க. இது ஒரு நல்ல ஒரு, அது எப்படி சொல்கிறது, இது ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள கருத்து மெசேஜ் சொல்லியிருக்காங்க. இது
படத்துல கெவி டைட்டில் வைக்கிறதுக்கு என்ன?
கெவிங்கிறது வந்து வெள்ளக்கெவின்னு வந்து ஊரே இருக்கும். அந்த ஊரை காமிச்சாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து அதோட இன்ட்ரடியூஸ் சொன்னாங்க. அந்த ஆங்கிலேயர் காலத்திலிருந்து கொடைக்கானல்ல இது மாதிரி ஓட, இப்போ தான் நம்மளாம் கொடைக்கானலில் போகிறோம், சுற்றிக்கிட்டு வந்துடுறோம், ரைடிங் போகிறோம், இதெல்லாம் வரோம். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு 7 கிலோமீட்டர் போல், அதை பற்றி யாருக்குமே தெரியல. இது இப்போ வந்து இந்த படம் மூலியமாக எல்லாத்துக்குமே உலகத்துக்கே தெரியாது.
உண்மையிலேயே இது இதே மாதிரி இருக்குது.
ஆனால் இருக்குது.
ஹீரோயின் Sheela எப்படி நடிச்சிருக்காங்க?
Sheela வந்து அப்படின்னு அவங்க என்ன சொல்கிறது, அந்த கேரக்டராகவே வாழ்ந்துருக்குறாங்க. ஒரு ப்ரெக்னென்ட் லேடி, அவங்க படுற கஷ்டம், அந்த குழந்த பிறக்கிறது தான் எவ்வளோ ஒரு துடி துடிப்பு. இங்கே நினச்சா சிட்டிக்குள்ளே போய் சிசேரியன் பண்ணிக்கிறாங்க, என்ன வேணால் பண்ணிக்கிறாங்க. மலைவாழ் கிராமத்தில் அவங்க படுற கஷ்டம் வந்து எப்படி நம்ம அதை வந்து உணர்ச்சி பூர்வமாக நடிச்சிருக்கிறாங்க. படம் நல்லா தாராளமாக நம்பி ஃபேமிலி மெயினாக வந்து பெண்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கக்கூடிய படம் அது. குடும்பத்தோடு வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே.